கண் வணக்கம். வெறும் பிஸ்கட்டை வச்சு வீட்டில் எப்படி கேக்கு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கேக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பிஸ்கட்டை போட போகிறோம்? ஹாப்பியாக பிஸ்கட் தான் போட போகிறோம். 10 ரூபா பாக்கெட் 3, 5 ரூபா பாக்கெட் 3 போட போகிறோம். நீ எந்த பிஸ்கட் வேணாலும் போடலாம். Good Day biscuit, Marie Gold, milk பிஸ்கட்டும் போடலாம். இந்த ஹாப்பியாக பிஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஸ்மெல் நல்லா வரும் கோசம் இந்த பிஸ்கட்டை வந்து போடுறாங்க. இந்த பிஸ்கெட்டுக்கு நம்ம கேக்கு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை போடாத கேக் செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஹாப்பியாக பிஸ்கட்டை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடியை வந்து மைய அரைச்சி வச்சுனாங்க. ஒரு கிண்ணத்தில் நீங்கள் ஓரமாக வச்சிங்க. இன்னொரு கிண்ணத்தில் என்ன பண்ணுறீங்க, ஒரு கரண்டியில் வந்து நெய்யை ஊற்றி நல்லா பதமாக ஃபுல்லாக கிண்ணம் புலத்தில் நல்லா படுறா போல நல்லா தடவி விடுங்க. அந்த அரைச்சி வச்ச பிஸ்கட் என்ன பண்ணுறீங்க, பால் வந்து தேவையான அளவு பால் ஊற்றுங்க. ஃபுல்லாக கலரி விடுங்க பால் ஊற்று. ரெண்டாவது பார்த்தா ஈனோ போட்டால் வந்து அந்த பிஸ்கட் அவங்க பதம் வந்து நல்லா சூப்பராக வருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணி தேவையான அளவு சர்க்கரை வந்து ஒரு கரண்டியோ ஒன்றரை கரண்டியோ போடுங்க. தித்திப்பு யாராக இருந்தாலும் தேவையோ அதை பார்த்து சேர்த்துங்க. என்ன பண்ணி நல்லா நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டால் தான் அந்த சர்க்கரை, ஈனோ, அந்த பால் நல்லா இதுவாகுங்க. அந்த கலரி விட்ட அந்த இது வந்து ஓரமாக வச்சுருங்க. பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடணும். ஏன்னா இதுதான் வந்து நம்ம வந்து கேக்கு மேலே கொஞ்சம் தூவி விடணும். அப்புறம் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க, பிஸ்கட் நல்லா கரைச்சி வச்சதை ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. அப்புறம் ஒரு கடாயில் என்ன பண்ணுறீங்க, சின்ன பவுல் மேலே வைக்கிற அளவு வச்சுக்கின்னு அந்த பிஸ்கட்டு கரைச்சி வச்சதை வந்து அது மேலே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுங்க. 40 நிமிஷம் 45 நிமிஷம் அந்த பக்கமே போகாதீங்க. ஏன்னா முக்கால் அந்த பக்கம் போகாதுன்னா பிஸ்கட் அந்த கேக்கு வந்து நல்லா பதமாக வருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறீங்க, நல்லா சூடாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் காலவர் பைசி கத்தி வச்சு நல்லா கீறி நல்லா எடுத்து விடுங்க. நம்ம வந்து பாதாம் பருப்பு முந்திரி பருப்பும் வந்து கட் பண்ணி அந்த கேக் மேலே போட்டது கேக் எப்படி இருக்குது பாருங்கள். வந்து கடைக்கு போய் வாங்கினது தவிர்த்துட்டு இந்த கேக் வந்து வீட்டிலேயே நீங்கள் செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் என்ன பண்ணேன், இந்த கேக்கு செஞ்சதை நான் சாப்பிட்டது இல்லாத எங்கள் பசங்களும் வீட்டில் இருக்கிற அண்ணன் குழந்தைங்க தம்பி குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட்ட கொடுத்தாங்க. நான் எல்லாரும் சூப்பராக சொன்னாங்க. எல்லாரும் எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த கேக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.